அனைவருக்கும் காலை வணக்கம் மக்களே. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இடம் சொந்தமாக இல்லை, கார் சொந்தமாக இல்லை அப்படின்னு காட்டை அழித்து, விவசாயங்களில் இடங்களையெல்லாம் அழித்து வீடு கட்டிக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இடம் கிடைக்கும், கார் கிடைக்கும், பெட்ரோல் கிடைக்காது. இடம் கிடைக்கும், சாப்பிட சாப்பாடு கிடைக்காது. சரிங்களா? அதனால் மக்களே, பொல்யூஷன் இல்லாமையும் அதிக ஆசைப்படாமையும் ஏதோ இருக்கிறதுக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு இடம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம காலம் வந்து எப்பவும் நிற்காமல் ஓடிக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அதை விட்டுட்டு நம்ம வந்து எனக்கு இத்தனை சொத்து இருக்குது, 3 வீடு 4 வீடு வாடகைக்கு விட்டுருக்குறேன், நான் 2 வீடு இருக்குது, நாங்கள் இத்தனை பெரிய வீட்டில் நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம், இப்படியெல்லாம் பெருமை பேசுவாங்க. பெருமை பேசக்கூடாது, என்றைக்குமே பெருமை பேசாதீங்க. நம்ம வாழும்போது வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, இப்போ இருக்கும்போது வாழ்கிறது வாழ்க்கை இல்லை. காடு வச்சுருக்கிறேன், 4 பங்களா இருக்குது, 4 கார் இருக்குது அப்படிங்கிறது வாழ்க்கை இல்லை. உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் யாருக்கு நல்லது பண்ணியிருக்கீங்க, என்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது நம்ம இறந்த பின்னாடி வந்து 4 பேர் நின்று பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அதுக்கு தான் கூட்டம் வர்றது. கூட்டம் வர்றது எதுக்குங்கிறீங்க? நம்ம செஞ்ச நல்லது கெட்டதெல்லாம் அப்போ தான் வெளிப்படும். 4 பேர் பேசுவாங்க, மவராசை இப்படி இருந்தான், இப்படி பண்ணிட்டு போனான், வச்சா அவன் இருந்தால் 4 பேத்துக்கு நல்லதாவது நடக்கும், இப்படி ஆகி போச்சே, கடவுள் ஏன் இப்படி அவங்கள எடுத்தான், ஏன் தண்டிச்சான் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இதே நல்லது செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அவன் பாரு அத்தனை சொத்து வச்சுருந்தான், என்னத்தை கொண்டு போனான், சோறு கூட திங்க மாட்டான், யாராவது ஓசியில் கொடுத்தா வாங்கி தின்னுட்டு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அப்படி வாழ்கிறவங்களும் இருக்காங்க. ஓசியில் கொடுத்தா வாங்கி தின்னுட்டு ஏப்பம் போட்டு போனான். இப்போ இவன் சொத்தை எந்த யார் சொந்த பந்தமோ யாரோ திங்க போகிறாங்க. அவன் ஒரு தண்ணி கூட, பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டான். ஒரு டீ காஃபி ஓசியில் கொடுத்தா வாங்கி குடிச்சுக்கிட்டு யாராவது ஏதாவது கொடுக்க மாட்டாங்களான்ட்டு அப்படியே பாதுகாத்து போன என்னமோ எதையோ காத்த மாதிரி காவல் காத்து பத்திரப்படுத்தி வச்சுட்டு பூமியில் விட்டுட்டு தான் போனான். சரியா? அப்போ அதில் என்ன புண்ணியம்? ஒன்றுமே கொடுக்கல, 4 பேர் அதை பேசுவாங்க. இறந்த பின்னாடி வாழ்கிறது தான் வாழ்க்கை. 10 பேர் வாயில் ஐயோ மகராசி இருந்தால் போனால் வந்தால் ஒன்று கொடுப்பா, யாரோ ஒருத்தருக்கு நல்லது கெட்டதுன்னா ஓடி வருவா, செய்வா, எதுவுமே பார்க்க மாட்டா, ஏழை பணக்காரங்க பார்க்க மாட்டா, பிச்சைக்காரங்க அப்படி இப்படின்னு எதுவும் பார்க்க மாட்டா, ஓடோடி வந்து பாப்பாளே செய்வாளே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேசுவாங்க. அதுதான் இறந்த பின்னாடி வாழ்கிற வாழ்க்கை. நம்ம வந்து வீடு பங்களா வச்சுக்கிட்டு ஒருத்தரும் போய் ஈ காக்காய்க்கு கூட சோறு போட மாட்டாங்க. அப்படி இருந்துட்டு அந்த மாதிரி நம்ம வாழ்கிறது வாழ்க்கை இல்லை மக்களே. அதனால வாழும்போது உங்களால் முடிஞ்ச யாரோ ஒருத்தருக்காவது தான தர்மம் பண்ணுங்க. காக்கா குருவிக்காவது சாப்பாடு போடுங்க, நாய்க்கு சாப்பாடு போடுங்க. சரிங்களா? நாய்க்கு சோறு போடுங்க. இல்லை யாராவது எதாவது கேட்டு வந்தால் செய்யுங்க. ஆனால் ஒன்று, இந்த வழியில் வந்து காசு கொடுமா அம்மா பசிக்குதுமா அப்படின்னு நான் என்னவா மாறிட்டு இருந்தேனுங்களா? யாராவது வந்து பிச்சை கேட்டு காசு கேட்டாங்கன்னா நல்லா கை கால் இருந்தாலும் திட்டி விட்டு வந்துடுவேன். யோ நல்லா தான் இருக்க, இந்த ஹோட்டலில் எத்தனை வேலை இருக்குது, ஒரு பாத்திரத்தை கழுவு, இல்லை டேபிள் தொட, உனக்கு 3 நேரம் சோறு போடுவாங்க, உனக்கு காசு கொடுப்பாங்க, இங்கே எதுக்கு என் சாமியார் வேஷம் போட்டாலும் சண்டைக்கு போயிடுவேன். ஒருத்தன் வந்தான் அன்றைக்கி, நான் கார்லேருந்து இறங்கி எங்கேயோ போயிட்டு ஹோட்டல் கடைக்கிட்ட தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். அவன் வந்து கையேந்தனான் இப்படி மா அப்படின்னா முறைச்சு, ஏய் நல்லா தான் இருக்கிற உனக்கு என்ன, 45 வயசும் கூட இல்லைங்க, நல்லா தான் இருக்கிற உனக்கு என்ன பிச்சை எடுக்காட்டி என்ன, போயேன் உழைச்சி அப்படின்னா, ஓ உங்கள்கிட்ட நான் கேட்டனா, உங்கள்கிட்ட கேட்டனா அப்படின்னு சண்டைக்கு வர்றாங்க. நான் சொன்னேன், யோ போயிட்டான் ஒரு 2 ஸ்டெப், யோ பின்னாடி போய் நின்னுயா நின்னுயா நின்னுயான்னு போனேன். என்ன நினச்சிருக்க, தப்பை கண்டா நான் பயப்பட மாட்டேன், பொய் பேச மாட்டேன், திருட மாட்டேன், தப்பான வழியில் யார்ட்டையும் பல்லளிச்சு பேச மாட்டேன், நேர்மையாக இருக்கணும். என் வீட்லேயாகட்டும் வெளியிலையாகட்டும் எல்லார்ட்டையும் ஸ்ட்ரிக்டாக தான் பேசுவேன். என் கேரக்டர் என்னை தப்பாக எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம், இந்த அம்மா இப்படித்தான் அப்படின்னு, சரிங்களா? நான் என் மனசாட்சிப்படி நான் நடப்பேன், துரோகமே பண்ண மாட்டேன், யாரும் ஒரு பொருளை திருட மாட்டேன். சின்ன பிள்ளைகளை ஏதாவது பென்சில் பேனா திருடியிருப்போம் ஸ்கூலில், அது விவரம் தெரியாமல் செய்கிற தப்பு பண்ணியிருப்போம், கண்டிப்பாக பண்ணியிருப்போம், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நான் எதுவுமே செஞ்சதில்லை, என்னால் முடிஞ்சது நல்லதாக செய்கிறேன். நாய்க்கும் கூட பாருங்கள், நம்ம வீட்டிலேருந்து சரி எதையோ சொல்ல வந்து எதையோ விட்டுட்டேன். அப்படி அந்த ஆள் வந்து உங்கள்கிட்ட கேட்கல உங்கள்கிட்ட கேட்கலன்னா அப்படி நின்னையா நின்னையான்ட்டு போனேன். அப்புறம் நின்னான், இன்னொரு சாமியார் வந்து சேர்ந்துக்கிட்டான். என்னம்மா அப்படின்னா, காசு கேட்டாரு, நான் இல்லைன்னு சொன்ன உடனே என்னை திட்டிட்டு போகிறான், உங்கள்கிட்ட கேட்கல நான் அப்படின்ட்டு போகிறான். ஐயா நீங்களாம் உழைச்சி சாப்பிட முடியாது, நோகாம தின்னுட்டு தண்ணி அடிக்கிறதுக்கு அந்த காசு, போய் தண்ணி அடிக்கிறது வாங்கி வாங்கி, உங்களுக்கு தெரியாதா எனக்கு, நீங்கள் எதுக்கு காசு கேட்குறீங்கன்னா? அப்புறம் நான் அதுலேருந்து என்ன பண்ண வந்துருவேன், யாராலும் காசு கேட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு என்ன வேணும் பசங்களே கேட்பானுங்க, நாங்கள் புக்கு வாங்கணும் படிக்கணும், என்ன புக்கு வேணும் வா போகலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே இதான் பண்ணுறாங்க, வா போகலாம் கடைக்கு வா, என்ன வேணும் சாப்பிட்றியா வா, டிஃபன் வாங்கி தட்டா வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்புறம் உடனே இல்லைங்க வேணாங்க, சோறு தண்ணி வாங்கி கொடுக்குறேன்னா வேணாங்கிறானுங்க, காசு வேணுமா. இல்லை அப்போனா பார்த்துக்குங்க, மக்கள்னா அந்த மாதிரியான ஆளுங்க எப்படி ஏமாற்றி திரியிறாங்கன்னு பாருங்க. அப்புறம் நான் சொன்னேன், இனிமேல் யாருக்குமே ஒரு கிளாஸ் டீயாவது வாங்கி கடையில் குடிச்சிருங்க, நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிடணும் மொழிய, கையில் காசு யாருக்குமே கொடுக்கக்கூடாது. கொடுத்து நம்ம கெடுக்கிறோங்க. பாடுபட்டு உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிட்றவனை கூட நோகாமல் கொடுத்து கொடுத்து 10 ரூபா பிச்சை கேட்குறாந்தா போயிட்டு போதுன்னு தானம் தர்மம் பண்ணுறாங்க இல்லைங்களே. அதே தர்மத்தை வந்து அதை வீணாக்கிடுறாங்க, கெட்ட பேர் பண்ணி போடுறாங்க அந்த தர்மத்தை. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நல்லது செய்யுங்க. இப்போ இருக்கிற வாழ்றது வாழ்க்கை இல்லை, இறந்த பின்னாடி நம்ம வாழ்றோம் பார்த்தீங்களா, அதுதான் வாழ்க்கை. நானும் திரும்ப திரும்ப நிறைய இதை பற்றியே தான் பேசுவேன். அப்புறம் பெரியவங்களை வந்து நல்லா மதித்து பெரியவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க, அவங்கள நிம்மதியாக வச்சுருங்க, அவங்க வாயில் உழுவாதீங்க. அவங்க வந்து வாழ்ந்த கதையை வச்சு நம்மளாம் அப்படி பண்ணணும் செஞ்சோம், இன்றைக்கி நம்ம இப்படி உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்பட்டுட்டு இருப்பாங்க, சரிங்களா? அதனால் அந்த சங்கடத்துக்கு ஆளாகாமல் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்குங்க, நல்லபடியாக வச்சுருங்க. அதுவே நம்ம செய்கிறோம், நமக்கு அவங்க நிம்மதி திருப்திப்படுத்தினால நமக்கு பெரிய புண்ணியம் வந்து சேரும். பெற்றவங்களை செய்கிறதே புண்ணியம் தான்.
சரிங்களா? அதனால் நல்லது மட்டும் நினைங்க. நிறைய சொத்து சம்பாதிக்கணும், சொத்து வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இருந்தால் அவங்களோட உங்களால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது ஒரு தானம் பண்ணுங்க. சரிங்களா? ஒருத்தருக்காவது தானம் பண்ணால் அந்த தானம் வந்து நம்ம இல்லாதப்போ அது பேசும். நம்ம பேச மாட்டோம். அதை அனுபவிச்சாங்க இல்லைங்களா, அதை பார்த்தாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பேசுவாங்க. அந்த பேசுகிறது தான் நம்ம அதை வாழ்கிறோம்னு அர்த்தம். இறந்த பின்னாடி வாழ்கிற வாழ்க்கைங்கிறது அதுதான் அர்த்தம். இறந்த பின்னாடி என்ன போய் வாழ போகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது இல்லை. அவங்க பேசணும், நம்மளை பற்றி நாலு பேர் வந்து நல்ல விதமாக பேசணும், கெட்டது பேசக்கூடாது. அந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகணும். சரிங்களா? அதனால் மனசு இல்லை, ஒரு சிலருக்கு கொடுக்க மனசே இல்லை. ஏன் ஒரு தானம் தர்மம் செஞ்சுட்டு போகிறது. அதில் இப்போ பொம்பளை ரொம்ப ஒரு சிலர் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. ஆம்பளையும் கூட ஒன்று செய்வாங்க, பொம்பளைங்க வந்து கொடுக்க மனசே வராது. ஏன் எப்படி இருக்காங்க, ஆம்பளைங்க கூட இறக்கப்படுறாங்க பாவம் அப்படின்னு. ஆனால் லேடிஸ்க்கு வந்து அந்த மனம் இருக்கிறது இல்லை. முதல்ல லேடிஸுக்கு தான் அந்த இறக்க குணம் வரணும். ஏன்னா நம்மளை மாதிரி ஒரு பொம்பளை கஷ்டப்படுறா, ஒரு ஆம்பளை கஷ்டப்படுறான்னு இறங்கணும், மனம் இறங்கணும். மனம் இறங்குறது இல்லை. அதனால் தயவு செய்து வாழும் காலத்தில் நல்லா எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க, நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கட்டும். சொத்து மேலே சொத்து வேணும், இது வேணும் சேர்க்காதீங்க, தர்மத்தை சேர்த்துங்க. தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி தர்மத்தை சேர்த்துங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்கள் பேரன் பேத்தி உங்கள் வழியில் வர்ற தலைமுறையினர் வந்து நல்லா இருப்பாங்க. அதனால் நல்லது செய்யுங்க. என்கிட்ட வந்து நான் வந்து ஹாஸ்டலில் தான் படித்தேன். என்கிட்ட அந்த அளவுக்கு போதிய வசதி இல்லை. இப்போவாது நல்லா நம்ம நினச்சா ஒரு பக்கம் போகலாம், நம்ம நினச்சா ஒன்று வாங்கி சாப்பிட்லாங்கிற இது பாக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. நானும் நாலு பக்கம் எல்லா பக்கம் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளை படிக்க வச்சு நல்லபடியாக தான் நான் கொண்டாந்து சேர்த்துனேன். அந்த புண்ணிய பலன்கள் இருக்குது. ஆனாலும் ஒரு சில சங்கடங்கள் மனசுக்குள்ளே இருக்கத்தான் செய்யுது. அது எல்லாருக்கும் இருக்கும். நல்லா இருந்துட்டால் நம்ம கடவுளை நினைக்க மாட்டோம், மற்றவங்களை நினைக்க மாட்டோம். அந்த கஷ்டங்களை அனுபவிச்சாதான் நம்ம அந்த அருமை, மற்றவங்களை பற்றியான அருமை நமக்கு புரிய வரும். அதுக்கு தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிற மக்களே, அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த நாளுக்காக நன்றி. இந்த கருத்து தெரிஞ்சால் எனக்கு கருத்து தெரிவிங்க. இது நீ தப்பு சொன்னது நல்லா இருந்துச்சுன்னு கருத்து தெரிவிங்க. வாழ்க வளமுடன்.